இப்ப அடுத்ததா ஒருத்தர் வராரு. அவரை பத்தி சொல்லணும்னா இவருக்கு கவியரங்கம் புதுசு. இது வரைக்கும் கவியரங்கத்துல வந்து நம்ம வந்து நம்ம சமண கவியரங்கில் நான் அவரை பார்த்ததில்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முனைவர் பட்டம் ஆ ஏதோ இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, பெண்கள் எவ்வளவு பேர் முனைவர்களா இருக்காங்கன்னு. ஆண்கள்ல முனைவர் பட்டம் வாங்கின ஒன்று இரண்டு பேர்கள்ல இவர் ஒருத்தர். இளைஞர்கள்ல சொல்றேன், இளைஞர்கள்ல அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள்ல அவர் வந்து முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. அதுவும் கடினமான ஒரு துறையில வந்து முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. முனைவர் திரு ரமேஷ் அவர்கள். அவரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப ஆர்வங்க. நம்ம மூன்றாவது இலக்கண குழுல ஜாயின் பண்ணிட்டு எதனா ஒரு ஹோம்ஒர்க்னா வீட்டு பாடத்தை முதல்ல கடகடன்னு முடிச்சுட்டு நமக்கு அனுப்பிடுவாரு. அதே மாதிரி குறுகிய காலத்துல பத்து பத்துக்கும் மேற்பட்ட வெண்பாக்களை எழுதிட்டாரு. அதாவது கிளாஸ் ஆரம்பிச்சு வெண்பா வகுப்பு மட்டும்தான் முடிச்சிருக்கணும், ஆசிரியப்பா துவங்கல. ஆனா பத்து வெண்பாக்களுக்கு மேல அவர் எழுதிட்டாரு. அவருடைய ஆர்வம் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கணும்னு அடுத்த நம்ம நூல் வெளியீட்டு விழால அவருடைய படைப்பு கண்டிப்பா இருக்குன்றத நாங்களும் உறுதியா இருக்கிறோம். எங்களை மாதிரி அவரும் உறுதியா இருக்காரு. அவருடைய அந்த தமிழ் ஆர்வம், சமணத்து மேல இருக்கிற அந்த சமய பற்று, அது வந்து தீராதது. நம்மளுடைய மூன்றாவது இலக்கண வகுப்புல எழுத சொன்னதுமே டக்கு டக்குன்னு அவர் உடனே போட்டுருவார். அவருடைய படை படைப்புகளை உடனே எழுதி அந்த அந்த வீட்டு பாடத்தை எப்பவுமே அந்த பேக்லாக வைக்கிறதே இல்லை, சிறப்பா பண்ணுவாரு. அவருடைய அற்புதமான ஒரு கவிதையை நம்ம கேட்போம். பெண்ணவள் என்பவள் ஓர் கலங்கரை விளக்கம். அழகான ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்காரு. வாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். அருகர் துதி. பஞ்ச குரவர்கள் பாதம் பணிந்தவர் தஞ்சம் அடைந்து நீ வெல். பஞ்ச குரவர்கள் பாதம் பணிந்து அவர் தஞ்சம் அடைந்து நீ வெல். இருவினை வென்ற அருகன் அறத்தை பெருவினை நீங்க பெறின். இருவினை வென்ற அருகன் அறத்தை பெருவினை நீங்க பெறின். இந்த இரண்டு வெண்பாக்களும் என்னை படப்பா படைப்பாளி ஆக்கி மகிழ்ந்திருக்கும் ஆசான் கவிராசனுடைய வகுப்புல எழுதினது. ஆசான் கவிராசனுக்கு என்னுடைய குரு வணக்கம். சோலையில் பிறந்து கோவையில் வாசம் செய்யும் அன்பன் ரமேஷ் அனைவரையும் அவையோர் அனைவரையும் வணங்கி அகம் மகிழ்கிறேன். பெண்ணெனப்படுபவள் ஒரு கலங்கரை விளக்கம் என்ற தலைப்பில், பெண்ணெனப்படுபவள் கலங்கரை விளக்கம் என்ற தலைப்பில் தன்னிகர் இல்லா தீந்தமிழ் அகராதியில் மங்கையின் பருவங்கள் ஏழினை ஒட்டி கவிபாட வந்திருக்கிறேன். பேதை பருவம். இல்லத்து சோலையினில் இனிமையாக பூத்து வளரும் வெள்ள தீந்தமிழ் அணைய சுந்தர சிரிப்பினில் எங்களுக்கு கொண்டு வரும் மட்டற்ற மகிழ்ச்சிக்கு மகளே நீ ஒரு கலங்கரை விளக்கம்.
பெதும்பை பருவம். மானினம் போல துள்ளி குதித்து ஆடி பாடி உள்ளம் கழித்து வளர்பருவ வாசலிலே இல்லத்தின் வசந்தத்திற்கு இனியதோர் கலங்கரை விளக்கமடி. அடுத்து மங்கை மற்றும் மடந்தை பருவம். நாமகளின் நல்லாசியுடன் கல்வி கலைக்கு அரசியாகி, நாமகளின் நல்லாசியுடன் கல்வி கலைக்கு அரசியாகி கல்லூரி கானகத்தில் பூக்கும் கவின் வண்ண மலர்களாய் இயல்பாய் மிளிருகின்ற எழிலுக்கு நீ ஒரு கலங்கரை விளக்கம். இயல்பாய் மிளிருகின்ற எழிலுக்கு நீ ஒரு கலங்கரை விளக்கம். அடுத்து அறிவை பருவம். எண்ணங்களில் ஏற்றம் கொண்டு செயல்களில் செம்மை பூண்டு, எண்ணங்களில் ஏற்றம் கண்டு செயல்களில் செம்மை பூண்டு எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி அனைத்து துறைகளிலும் ஏற்றம் கண்டு புரியும் சாதனைகளுக்கெல்லாம் நீ ஒரு கலங்கரை விளக்கமடி. அடுத்து தெரிவை பருவம். காதலில் கசிந்துருகி கவின்மலரின் வாசமுடன், காதலில் கசிந்துருகி கவின்மலரின் வாசமுடன் நேசமிக்க மனைவியாய் நெருப்படுத்தும் மருமகளாய் நெறிப்படுத்தும் மருமகளாய் புகுந்த வீட்டார் போற்றும் புத்தம்புது கலங்கரை விளக்கம் நீ. இறுதியாக பேரிளம் பெண் பருவம். மகளுக்கு உற்ற தோழியாய் மகனுக்கும் தந்தைக்கும் பாலமாய் அனைத்து உயிர்களை தாங்கும் சாரமாய் எந்நிலையிலும் தன்மை மாறாத மாரியாய், மகளுக்கு உற்ற தோழியாய் மகனுக்கும் தந்தைக்கும் பாலமாய் என் நிலையிலும் தன்மை மாறாத மாரியாய் தரணியிலே உலவுகின்ற தன்னிகரற்ற அம்மா, தூய அன்பிற்கு என்றும் நீ மட்டுமே கலங்கரை விளக்கம். தன்னிகரற்ற அம்மா, தூய அன்பிற்கு என்றுமே என்றும் நீ மட்டுமே கலங்க கலங்கரை விளக்கம். பெண்ணே, கலங்கரை விளக்கம் என்று கவிபாடி உன்னை, கலங்கரை விளக்கம் என்று கவிபாடி பெண்ணே உன்னை அலங்கார விளக்கென அமைத்து விடுவதில் எனக்கு விருப்பமில்லை. அலங்கார விளக்கென அமைத்து விடுவதில் எனக்கு விருப்பமில்லை. அகவை கடந்து விட்டதாக ஆழ்நெஞ்சில் நினைக்காதே, உந்தன் தனித்துவத்தை நீ உள்நோக்கி கண்டுபிடி. அகவை கடந்து விட்டதாக நீ ஆழ்நெஞ்சில் நினைக்காதே, உந்தன் தனித்துவத்தை நீ உள்நோக்கி கண்டுபிடி. மற்றவருக்காக வாழ்ந்து மனதில் உள்ளதை புதைக்காதே, உந்தன் திறமையை வெளிக்கொணர்ந்து உலகறிய செய்துவிடு. மற்றவருக்காக வாழ்ந்து மனதில் உள்ளதை புதைக்காதே, உந்தன் திறமையை வெளிக்கொணர்ந்து உலகறிய செய்துவிடு. செயல்படும் கலங்கரை விளக்காய் செம்மையுடன் உயர்ந்து நில். செயல்படும் கலங்கரை விளக்காய் செம்மையுடன் உயர்ந்து நில். உள்ளத்தின் ஊக்கமுடன் உவகையுடன் நீ நடைபோடு.
உள்ளத்தில் ஊக்கமுடன் உவகையுடன் நீ நடைபோடு. அனைத்து மகளினருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. அற்புதம், அற்புதம். ஒரு முதல் கவியரங்கம் மாதிரியே தெரியல. கான்ஃபிடென்ட், அதை விட முக்கியம் கவித்துவமா இருந்தது. உங்களுடைய கவிதை வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்கள் சிறப்பு, மிகச்சிறப்பு. அதாவது ஒரு கலங்கரை விளக்கமா பல வகையான பரிணாமங்கள்ல பெண்கள் எப்படியெல்லாம் சிறந்து விளங்குறாங்கன்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க உங்களுடைய கவிதையில. கவித்துவமா இருந்தது அந்த கவிதைகள் அனைத்து வரிகளும் மிகச்சிறப்பு. அஹ் எங்கேயுமே தங்கு தடை இல்லாத ஒரு ஓட்டம். அஹ் அது ரொம்ப தெளிவா இருந்தது. மிக்க மகிழ்ச்சி நண்பரே. அஹ் தொடர்ந்து பல கவியரங்கங்களை வருங்காலத்துல உங்களை நம்ம வந்து சந்திப்போம். மிக்க நன்றி.
நில்லுங்க நில்லுங்க, முக்கியமான ஒரு வேலையை மறந்துட்டே போறீங்க. என்ன வேலைன்னு தானே யோசிக்கிறீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறமா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தொடர்ந்து எங்க வீடியோவை பாருங்க.